Welcome to family recipes Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டிலேயே எந்த வித ரசாயன கலப்பும் இல்லாமல் கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி jam, அதாவது பீட்ரூட்டில் கலர்ஃபுல்லான jam எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் jam செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலர்ஃபுல்லான பீட்ரூட் வாங்கிக்கணும். பீட்ரூட்டு இந்த மாதிரி சீவினால் ரெட் கலரில் இருக்கணும். அதாவது ஒரு மூணு பீட்ரூட் எடுத்திருக்கோம். அதாவது முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கணும். அதை நல்லா தோல் சீவி நல்லா ரெட் கலராக இருக்கணும். பார்த்திங்கன்னா தோல் சீவி எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக ரெட் கலராக இருக்கணும். அப்போ தான் நமக்கு jam நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். பார்த்திங்களா இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக நல்லா துருவி எடுத்துட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடிச்சுக்கணும். அந்த கொர கொர பொறு பொறுன்னெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். எந்த அளவுக்கு நைஸாக அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அடிச்சுக்கணும். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கடாயை சூடுபடுத்தி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயிலும் நெய்யும் நல்லா சூடான பின்னாடி நம்ம ஏற்கனவே அடித்து வச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விடணும். அடுத்தது நம்ம சுகர் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சுகர் ஆட் பண்ணையில் எப்படி ஆட் பண்ணணும்னா, அரை டம்ளர் பால் எடுத்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் சுகரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முந்நூறு கிராம் அளவுக்கு நம்ம பீட்ரூட் எடுத்திருக்கோம். அதுக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். இல்லை அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. இல்லை சுகரோட அளவு கம்மியாக தேவைப்படுறவங்க கொஞ்சம் கம்மியாக போட்டு அரை டம்ளர் பாலில் நம்ம சுகரை மிக்ஸ் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். பார்த்திங்களா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும், அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு நம்ம பீட்ரூட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமையான பீட்ரூட் jam இப்போ வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் நல்லது, சத்தானதும் கூட. அருமையான பீட்ரூட் jam இப்போ வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.